வணக்கம். Shri Vasavi யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரியிலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல மாறுகால் மாறுதலை அப்படிங்கிற கிராமத்துல வந்து இந்த ஸ்ரீ பூலுடையார் சாஸ்தா திருக்கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க அப்பா வீட்டு குலதெய்வம். இந்த குலதெய்வம் கோயிலுக்கு நாங்க ஒரு 3 தடவை நாங்க வந்து போயிருக்கோம். இப்ப ரீசெண்டா வந்து போயிட்டு வந்திருந்தோம். இந்த கோயில்ல வந்து நிறைய சிறப்புகள் இருக்கு. இது வந்து எங்க குலதெய்வம். ஆனாலும் வந்து பொதுவான மக்களும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து விரும்பி வந்து வழிபாடு செய்யறாங்க. இந்த கோயில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஐயப்பனுடைய அவதாரம் அப்படிங்கறதும் சொல்றாங்க, சிவனுடைய அவதாரம் அப்படிங்கறதும் சொல்றாங்க. அதாவது பங்குனி உத்திரம் வந்து இந்த கோயில்ல வந்து ரொம்ப சிறப்பா வந்து ஒரு திருவிழா மாதிரி விடிய விடிய வந்து ஃபங்க்ஷன் வந்து நடந்துட்டு இருக்குது. இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 21 பரிவார தெய்வங்கள், காவல் தெய்வங்களோட மலை மேல வந்து இந்த சாஸ்தா வந்து அமைஞ்சிருக்காரு. இந்த சாஸ்தாவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மணியாச்சிங்கிற கிராமத்துல இருக்கிற ஜமீன் பரம்பரையில இருக்கிற ஒரு பசுமாடு வந்து தானாவே வந்து பால் சுரந்ததா வந்து ஒரு ஐதீகம் வந்து இந்த கல்வெட்டுகள்லயே வந்து எழுதியிருக்காங்க. ரொம்பவே வந்து சக்தி வாய்ந்த இடம். அதே மாதிரி கீழே இங்க அடிவாரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கொம்பு மாடசாமி, கொம்பு மாடத்தியம்மன் அப்படின்னு சொல்லி காவல் தெய்வமும் இருக்கு. இந்த தெய்வம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த காலத்திலேயே மாடத்தி அப்படிங்கிற ஒரு பெண்ணுக்கு வந்து இங்க கொம்பு மாடசாமி வந்து இருக்கிறது உண்மையா இருந்ததுன்னா எனக்கு ஒரு நியாயத்தை சொல்லுவாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு அந்த காலத்துல ஒரு பிரச்சனை நடந்தப்ப இந்த தெய்வம் வந்து சரியான ஒரு நீதியை சொன்னதாவும் வந்து ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால யாரு வந்து நியாயம் கேட்டு வந்தாலும் இந்த தெய்வம் வந்து சரியான ஒரு தீர்ப்பையும் நியாயத்தையும் வந்து சொல்லுங்கிறதும் ஒரு ஐதீகமா இருக்கு. குலதெய்வத்தை வந்து வந்து பாக்குறவங்களுக்கு வந்து எல்லாம் வந்து நல்லது செய்யும் அப்படிங்கிறது கிடையாது. குலதெய்வம் அப்படிங்கிறது நம்மளோட ஜீன்ல வந்து இருக்கு. அது நிச்சயமா வந்து நம்ம கேட்டாலும் சரி, நம்ம கேட்கலைனாலும் சரி, நிச்சயமா வந்து நமக்கான நியாயத்தை சொல்லுங்கிற நம்பிக்கையும் இருக்கு. இந்த கோவிலுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நாங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வந்து மனசுக்கு அப்படி ஒரு நிம்மதியும் ஒரு சந்தோஷமும் வந்து ஏதோ ரொம்ப நாள் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வந்து போன மாதிரியான ஒரு மன நிறைவை வந்து கொடுக்குது. இந்த கோவிலோட வரலாறுன்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த கல்வெட்டுல வந்து இதனுடைய வரலாறு வந்து எழுதப்பட்டிருக்கு. அதாவது இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மணியாச்சிங்கிற கிராமத்துல வந்து அதிகமான பஞ்சம் ஏற்பட்டப்ப ஒரு 7 பேர் வந்து கேரளாவுக்கு வந்து ஒரு நிதி திரட்டுறதுக்காக வந்து ஒரு சம்பாதிக்கிறதுக்காக வந்து கேரளாவுக்கு போயிருக்காங்க. அங்க வந்து அவங்க வந்து பொருள் ஈட்டிட்டு வரும்போது அங்க இருக்கிற மக்கள் வந்து இவங்க ஏதோ திருடிட்டு எடுத்துட்டு போறாங்கன்னு சொல்லி ஒரு 50 பேர் இவங்களை துரத்தி வந்திருக்காங்க. துரத்தி வந்தப்ப வந்து இவங்க ஒரு செடிக்கு பக்கத்துல வந்து ஒளிஞ்சிருக்காங்க. அந்த அதாவது இந்த ஒரு பூச்செடிக்கு பக்கத்துல வந்து அது பேர் என்ன அப்படிங்கிறது சரியா தெரியல. ஆனா பூல ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்துல வந்து இந்த ஒரு சிலைய வந்து கண்டெடுத்திருக்காங்க. அதாவது யானை வந்து பிளிர்ற சத்தம் கேட்டு அந்த திருடர்கள் வந்து ஓடிட்டாங்க. அந்த யானைக்கு பக்கத்துல இந்த சிலை இருக்குது. இந்த ஐயனாருடைய வாகனம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குதிரையும் யானையும் வந்து சொல்றாங்க. அங்கிருந்து இவங்க சிலையை எடுத்துட்டு வரும்போது சுரக்கா கொடி வந்து தடுக்கி இந்த சிலை வந்து கால் உடைஞ்சதுனால இந்த குலதெய்வத்தை வழிபாடு செய்யறவங்க சுரக்கா வந்து அவங்களோட உணவுல வந்து சேர்த்துக்க மாட்டாங்கிறதும் இப்ப வரைக்கும் வந்து ஒரு ஐதீகமா இருக்கு. இப்ப வரைக்கும் வந்து நாங்களும் சுரக்காய வந்து சேர்த்துக்கிறது கிடையாது. அதே மாதிரி 3 இடத்துல இந்த மாதிரி சிலைய வச்சு மதியானம் வந்து அவங்க உணவு சாப்பிடுற நேரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வச்சு எடுக்கிற இடத்துல எல்லாம் ஒவ்வொரு பாகங்கள் உடைஞ்சு தலை மட்டும் இருக்கிற மட்டும் மிச்சம் இருந்ததை கொண்டுட்டு வந்து இந்த மலை மேல வந்து, ஏன்னா உடஞ்ச சிலைய ஊருக்குள்ள எடுத்துட்டு போனா தப்பா பேசுவாங்க, மணியாச்சி கிராமத்துக்குள்ள எடுத்துட்டு போனா தப்பா பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இதனுடைய தலையை வந்து இந்த மலை மேல கொண்டுட்டு வந்து வச்சிருக்காங்க. அப்பதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஜமீன் பரம்பரையில இருக்கிற ஒரு பசுமாடு தானா போய் வந்து பால் வந்து இந்த ஐயனாருக்கு வந்து வழங்கினதாவும் இப்பவும் ஒரு ஐதீகம் இருக்கு. இந்த மலையில இருந்து ஒரு இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பால் விழுந்ததுக்குண்டான அடையாளத்துக்கு இவங்க வந்து இப்பவும் வந்து அந்த இடத்துல ஒரு மார்க் மாதிரி பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்பவும் மலையில வந்து பார்த்தாலே வந்து தெரியுது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து சைவ காலத்துல வந்து இருக்கப்பட்ட ஒரு கோவில்ங்கிறதுக்கு நிறைய ஆதாரங்கள் வந்து இருக்கு. ரொம்பவே பழைய பழங்காலத்து வந்து கோவில். இங்க இருக்கிற தெய்வம் நிச்சயமா நீதிக்கும் நம்ம பக்கம் நியாயம் இருக்கிறதுக்கும் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் தீர்ப்பு சொல்லும் அப்படிங்கிறதும் வந்து உறுதியா இங்க இருக்கிற மக்கள் வந்து நம்புறாங்க. யாராவது நம்மளை வந்து ஏமாத்தினாலோ செய்தாலோ வந்து இங்க இருக்கிற தெய்வங்க கிட்ட வந்து முறையிட்டோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமா வந்து நியாயத்தை வழங்குவாங்க. ஏன்னா இங்க இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே காவல் தெய்வங்களா வந்து இருக்கு. இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கோவிலுடைய சாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா தாமிரபரணி ஆற்றுல இருந்து நீர் எடுத்துட்டு வந்துதான் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த கோயில் நடை திறந்திருக்கிற நேரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா காலையில 7 மணியிலிருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் திறந்திருக்கு. புரட்டாசி சனிக்கிழமைகள்ல வந்து விசேஷமா இருக்கு. பங்குனி உத்திரம் அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து விசேஷமா இருக்கு.
என் ஃபேமிலியோட சேர்த்து இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இதை அனுபவபூர்வமா உணர்ந்ததுனாலதான் வந்து இவ்வளவு தூரம் வந்து நான் சொல்றேன். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க அப்பா இறந்து 14 வருஷம் ஆகுது. நாங்க அதிகமா இந்த கோயிலுக்கு வந்தது கிடையாது. 2-3 தடவை தான் நாங்க வந்திருக்கோம். இங்க வந்தப்ப வந்து எங்க அப்பாவை நாங்க வந்து நேர்ல பார்த்தா எப்படி எங்களுக்கு ஒரு எமோஷனலான ஒரு ஃபீலிங் இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்து எங்க குலதெய்வத்தை பார்க்கும்போது வந்து எங்கனால வந்து உணர முடிஞ்சது. மனசெல்லாம் கண்ணெல்லாம் கலங்கி அவ்வளவு தூரம் வந்து எங்களுக்கு அந்த ஒரு உணர்வை வந்து வந்து விவரிக்க முடியாத அளவு இருந்தது. என்னதான் இருந்தாலும் குலதெய்வம் அப்படிங்கிறது அது குலதெய்வம் கோயிலுங்கிறது அது தனியான ஒரு எமோஷனலான ஒரு ஃபீலிங்கா இருக்கு. இங்க வந்து தலவிருட்சம் வந்து பாத்தீங்கன்னா புலிதான். இந்த ஐயனாருக்கு வந்து பாத்தீங்கன்னா காய்ச்சாத பாலும் சர்க்கரை பொங்கலும் புளி வந்து சேர்த்து இது பண்ணின பானக்கமும் வந்து நிவேதனமா வந்து அதாவது இங்க வந்து சாமிக்கு வந்து பிரசாதமா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்திலேயே ரொம்பவே ஃபேமஸான சக்தி வாய்ந்த கோயில். இந்த மலையை குடஞ்சு அதுலதான் வந்து கருவறை வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த கருவறைக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா உற்சவ மூர்த்தியா வந்து ஐயப்பனுடைய சிலையும் காவல் தெய்வ சிலையும் வந்து கன்னிமாருடைய சிலைகளும் வந்து வச்சிருக்கிறாங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறதான் கொம்பு மாடசாமி. இவர்கிட்ட நம்மளோட நியாயமான கோரிக்கைகளும் நமக்கு கிடைக்க வேண்டியது எதுவோ அதை நீங்க பார்த்து வழங்குங்கன்னு சொல்லி நம்ம நியாயமான கோரிக்கைகளை வழங்கும் போது நிச்சயமா யாரு என்னங்கிறதெல்லாம் அவர் பார்க்க மாட்டாரு. நமக்குண்டான நியாயத்தை வந்து நிச்சயமா வழங்குவாரு, வழங்கிட்டும் இருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இருக்கு. இங்க திருநெல்வேலிக்கு பக்கத்துல இருக்கவங்க மறக்காம இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு.